இந்த திசையில் நடந்ததை பார்த்தியா?
ஆமாங்க.
சீக்கிரம் புறப்படு, ஐயா காத்திருப்பார்.
ஆ அப்படியாகட்டுங்க, புறப்படுங்க.
சக்கரவர்த்தி சந்திப்போம்.
நான்கு திசைக்கு நான்கு காவலர்ச்சி என்னத்தான் நடந்தது தெரியலையே, பரத்துறை காணவில்லையே. அன்பே வாடா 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 வாடா,
அடா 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 அடா.
வர வேண்டும் வா.
ஆமாங்க.
ஆமா, நான்கு திசை நான்கு திசையும் என்னை பற்றி குறைவாக பேசுகிறார்களா அல்ல நிறைவாக பேசுகிறார்களா?
ஆ எந்த எந்த குறைபாடுமே கிடையாதுங்க.
எந்த குறைபாடுமே கிடையாது.
அனைவரும் வாழார வாழ்த்துறாங்க.
அப்படியா?
ஆமாங்க
ஆமா.
சக்கரவர்த்தி வாழ்க, தர்மபுரம் வாழ்க, வாழ்க வாழ்க வாழ்க.
ஆஹா. ஏ ஏ
அடையேன் பத்திரன் பேசுகிறேன் ஐயா.
ஆமாங்க ஆமாங்க
அப்படியா பத்ரா? ஆமா, என்னை பற்றி குறைவாக கூறாமல் நிறைவாக கூறுன்றே எதுவோ சொல்ல நினைக்கிறாய், ஆனால் உன் மனம் தடுக்கிறது.
ஒன்றுமில்லை, எங்கு பார்த்தாலும் எங்க எப்பொழுது பார்த்தாலும் ராமன் ஆட்சி நல்ல ஆட்சி, ஓங்குக ஓங்குக என்று எல்லோரும் நல்லவார்த்தை
ஐயோ உண்மைதான். ம்
ஆமாங்க.
கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.
கூறுறாங்க.
உண்மைதாங்க.
அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அப்படியா?
ஆமா,
என்ன இது? ஆனால் பொய்யே பேசக்கூடாது. எதுவோ சொல்லலாம் நினைக்கிறாய், ஆனால் உன் மனமாகப்பட்டது அது தடுத்திருக்கு. பத்ரா, நடந்தது என்னவோ உண்மையை சொல்.
ஒன்றுமில்லை அன்பா.
ம்
இன்று நான் ஒரு திசையை சென்றேன்.
நீங்க இது செய்ய தெரியுங்க.
ஆமையா, ஆமா.
ஆமா, மாறு வேடத்தில். ஏ ம் என்ன நடந்தது?
அவ்விடத்தில் என்ன நடந்தது தெரியுமா? ஒரு ஏகாலி வீட்டில் கணவன் மனைவிக்கு சக சண்டை ஏற்பட்டது.
ம் சலவை தொழிலாளி. ஓ
அப்ப சண்டை ஏற்படும் நேரத்தில் அந்த ஏகாலி இருக்கிறானே,
ம் ஆ
ஒன்றும் இல்லை, அது அதை விடுங்கள்.
பத்ரா பத்ரா, நடந்தது என்ன உண்மையை சொல்லுப்பா, சொன்னாதானே தெரியும்.
இல்லை இல்லை, உங்கள் மீது பொறாமைப்படுகிறார்கள் நாட்டில்.
ம்
ஆ ஆமா, பொறாம பொறாமை.
என்ன என்ன பத்ரா? என் மீது பொறாமையா?
ஆமா, தானம் கொடுப்பவெல்லாம் தடுத்து நிறுத்திட்டீங்களாம்.
நான் யாருக்கு என்ன செய்யவில்லையே.
கொடுமைக்காரன் வார்த்தை பேசுறாங்க.
ஐயோ, இல்லவே இல்லை. நீ எதுவோ சொல்ல நினைக்கிறாய், ஆனால் உன் மனமாகப்பட்டது அதை தடுத்து நிறுத்துகிறது. நடந்தது என்னவோ?
பிரபு, ஒன்றுமில்லை, மக்களுக்கு வாரி வாரி நீங்களே கொடுக்கின்றீர்கள்.
ம் என்னதான்? ஆமா கொடுக்கிறேன்.
தானம் கொடுக்கப்பட்டவர் அவரவர் எல்லோரும் தவித்து நிற்கிறார்.
நிக்கிறாங்க.
கொடுப்பதற்கு நமக்கு இடமில்லையே, ராமனே கொடுத்து விடுகிறானே என்று அந்த பொறாமதான், வேறொன்றும் இல்லை.
ம் ம்
என்னை விடு, நான் வருகின்றேன்.
பத்ரா நில். என்ன இது? எது கேட்டாலும் மாறுது வார்த்தையை கூறுகிறாய், ஆனால் உன் மனதிலே ஏதோ ஒரு அழுக்கு இருக்கிறது. அது விலகினால்தான் எனக்கு உண்மை தெரியும். ஆனால் உண்மை இன்னதென்று மறைக்காமல் நீ சொன்னால்தான்.
சுவாமி, நான் சென்ற திசையில் சென்றேன் சுவாமி.
ம்
அங்கே ஏகாலி வீட்டில் சண்டை ஏற்பட்டது.
ம் என்ன சொன்னா?
வண்ணான் வண்ணாத்திக்கு அவன் சொன்னான், இரண்டு நாள் மனைவி பிரிந்திருந்ததுக்கு நீ என்னோடு வாழாதே என்று உரைத்தான். அந்த அம்மையார் உரைத்தார்கள், ஐயா தாய் வீட்டுக்கு தானே நான் சென்று வந்தேன் இரண்டு நாள், அதற்காக என் மீது ஏன் சந்தேகப்படுகின்றீர்கள் அப்படி என்று அந்த அம்மையார் உரைத்தார். அன்னையாரே இந்த நாட்டு சக்கரவர்த்தியினுடைய மனைவியே ஒன்பது மாதம் தனித்து வாழ்ந்தார்கள். அவர்களெல்லாம் அப்படி இருக்கும்போது இரண்டு நாள் நான் தனித்து வாழ்ந்ததுக்கு ஏன் இப்படி பேசுகிறேன் என்று. அதற்கு அந்த ஏகாலி சொன்னான்,
என்ன பத்ரா, என்ன உரைத்தார் சொல் பத்ரா, என்ன நடந்தது பத்ரா?
சுவாமி இந்த நாட்டு சக்கரவர்த்தி சத்தியம் தவறாமல் வாழ்ந்தாலும் மனைவி ஒன்பது மாதம் ஒருத்தன் கையில விட்டுட்டு அவன் தனித்து வாழ்ந்தான்.
வாழ்ந்தாலும்
மீண்டும் அவனை சேர்த்துட்டு வாழானா அவன் ஒரு சக்கரவர்த்தியா என்று எல்லோரும் உங்களை குறை கூறிவிட்டார் ஐயா.
ஆ என்ன இது? என் ஜானகி அரக்கணத்திலே ஒன்பது மாத காலம் இருந்தாலும் அக்கினை வளர்த்தி அதில் இறங்கி வந்த பிறகு நான் மனைவியாக ஏற்றுக்கொண்டாலும் என்னை இழிவாக, என்னை தரைக்குறவாக இந்த நாட்டு மக்கள் பேசுகிறார்களா? என்ன இது? ஒன்பது மாதம் சென்ற மனைவியை கொண்டு வந்து வைத்துக் கொண்டு வாழ்கிறானே, இவன் ஒரு மன்னனா? இவன் ஒரு ஆட்சி ஆட்சி செய்வதா என்று என்னை குறை கூறுகிறாரா? இதற்கெல்லாம் என் மனைவி ஒரு காரணமா? இல்லவே இல்லையே பத்ரா.
ஐயா, இதற்கு தான்
சோதனை தானா நமக்கு, சோதனை தானா,
சோதனை தானா நமக்கு வேதனை தானா?
சோதனை தானா நமக்கு, வேதனை தானா? இரவு பகலும் நினைந்து நினைந்து,
இரவும் பகலும் நினைந்து நினைந்து,
இரவு பகலும் நினைந்து நினைந்து வாடுகின்றோமே, நாம் வாடுகின்றோமே.
சோதனை தானா நமக்கு வேதனை தானா?
விதியும் மதியும் சேர்ந்து நம்மை,
விதியும் மதியும் சேர்ந்து நம்மை,
விதியும் மதியும் சேர்ந்து நம்மை வாட்டி வதைக்குதே, வாட்டி வதைக்குதே.
சோதனை தானா நமக்கு வேதனை தானா?
பத்ரா, பத்ரா,
இதற்கு தான் அப்பொழுதே நான் தங்களிடத்தில் கூற வேண்டாம் என்று தடுத்து பார்த்தேன்.
இல்லையப்பா
நீங்கள் தான் கூறுங்கள் கூறுங்கள் என்று உரைத்தீர்கள்.
பத்ரா, உண்மை என்பதனால் தான் மறைத்து வாழ்வது. என்னைக்காந்தாலும் ஒரு நாள் உண்மை தெரிந்தே ஆக வேண்டும். இனிமேலும் இதற்கெல்லாம் தன் கணவனை விட்டு மற்றவனோடு சேர்ந்து வாழ்ந்ததற்கெல்லாம் காரணம் என் மனைவி காரணம் காட்டுகிறார்கள். நான் எப்படி மனைவி விட்டவன் இந்த நாட்டை ஆளுகிறான்றி என்னையும் யாரையும் இழிவாக பேசுகிறாரே. இனிமேல் நான் எதற்காக இருக்க வேண்டும்? இனிமேல் நான் இருக்கக்கூடாது. பத்ரா, பத்ரா, இருந்தாலும் என் தம்பி லட்சுமணனை அழைத்து வா.
ஆகட்டும் சுவாமி.
வா.
ஐயா,
அண்ணா
தம்பி லட்சுமணா, உன்னிடத்திலே நான் ஒன்று கூறப்போகிறேன் லட்சுமணா.
அண்ணா,
இருந்தாலும் இந்த நாட்டை நான் இப்படிப்பட்டு பட்டாபிஷேக ராமனாகி நாட்டை மணிமுடி சுற்றி ஆண்டு கொண்டு வருகிறேன். இந்த நாட்டையும் இந்த நாட்டின் மணிமுடி பகுதியும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் லட்சுமணா.
அண்ணா, என்ன வார்த்தை கூறுகின்றீர்கள் அண்ணா? இந்நாட்டை நான் மணிமுடி சுட்டுக் கொண்டு நாட்டை ஆள வேண்டுமா?
ஆமா, இது உன் அண்ணனுடைய கடமை. ஏன் என்ன
அண்ணா, இப்படிப்பட்ட வார்த்தையை கூறியதை விட அக்னியில் இறங்கு என்று கூறுங்கள், நான் அக்னியில் இறங்குகின்றேன். ஏன் அதோ இருக்கும் கடலில் குதி என்று சொல்லுங்கள், கடலில் நான் குதிக்கின்றேன். ஏன் என் உயிரையே விட்டு விடுங்கள் என்று கூறுங்கள் அண்ணா, உயிரை விட்டு விடுகின்றேன். ஆனால் நீங்கள் அமர்ந்துகின்ற சிம்மாசனத்தில் நான் அமர்ந்து ஆட்சி செய்வதா? அது என்னால் முடியாது அண்ணா, என்னால் முடியாது அண்ணா. சொல்வதை கேளுங்கள் அண்ணா.
தம்பி, தம்பி, அண்ணா அண்ணா என்று இப்படித்தான் என்னை கடவுளை ஆட்சி. இதற்கெல்லாம் காரணம் நானாகிவிட்டேனே. நம் நாட்டு மக்கள், நம் நாட்டிருப்பவர்கள் எல்லோரும் என்னையும் யாரையும் குறையாக கூறுவார்கள். மாற்றான் கொண்டு சென்றான், அவனை கொண்டு வந்த மனைவியாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறானே, இந்த நாட்டை அரசாட்சி என்று இந்த நாட்டு மக்களாம் இழிவாக பேசுகிறார்கள். அதனால் இனி நான் உயிரோடு இந்த நாட்டில் இருப்பதை விட நான் காட்டுக்கு சென்று என் ஜானையோடு காட்டு இருந்தாலும் சரி. அதனால் இந்த நாட்டையும் மணிமுடி சூட்டியும் நீங்க தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் தம்பி.
அண்ணா, அப்படி கூறிய அந்த கொடியவன் யார் என்று கூறுங்கள் அண்ணா. அவன் சரத்தை இப்பொழுதே அறுத்து வருகின்றேன் அண்ணா.
தம்பி, நடந்து நடந்து விட்டது. ஆனால் எனக்கு ஒரு கடமை செய்தாக வேண்டும்.
என்னண்ணா செய்ய வேண்டும்?
என்ன தெரியுமா தம்பி? என் ஜானகி காட்டிலே சென்று பலருடைய முனிவருடைய தரிசனம் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருந்தார். அப்படி ஆசைப்பட்டுக் கொண்டிருக்க என் ஜானகி நீ காட்டுக்கு அழைத்து விட தம்பி.
ஐயோ அண்ணா, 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 என்னண்ணா சோதனை இது? அன்னையாரை, அது மட்டுமல்லாமல் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும் அந்த தாயை கானகத்தில் விட்டு வர வேண்டுமா? இந்த நாட்டு மக்கள் இழிவாக பேசுகிறார் என்ற ஒரே காரணத்திற்காக, நாட்டு மக்களுக்காக அந்த தெய்வத்தை இந்நாட்டை விட்டு காட்டிலே விட சொல்கின்றீர்களே அண்ணா. அண்ணா, அப்பேற்பட்ட பாவம் செய்ய என்னால் செய்ய முடியாது அண்ணா, என்னால் செய்ய முடியாது அண்ணா.
தம்பி தம்பி தம்பி, என் வார்த்தை கேளப்பா.
அண்ணா
இதற்கெல்லாம் முடிவு காண வேண்டும் என்றால் நீ இதை செய்துத்தான் ஆக வேண்டும். ஜானகி எத்தனை வார்த்தை கேட்பார். இருந்தாலும் மதனே, இந்த காட்டிலிருக்கக்கூடிய முனிவருடைய தரிசனம் காண வேண்டும் என்று அண்ணனுக்கு நீ கேட்டாயே, அதற்காகத்தான் அண்ணன் உன்னை காட்டுக்கு அழைத்து செல்ல சொன்னார் அண்ணி என்று வார்த்தை கூறிவிடு தம்பி. இதுதான் எனக்கு செய்ய வேண்டிய கடைசி கடமை தம்பி, இதனை செய்ய வேண்டும்.
அண்ணா, நீங்கள் அண்ணனாக இருந்து இந்த வார்த்தையை சொல்லி இருந்தால் நான் ஏற்றிருக்க மாட்டேன்.
தம்பி,
ஆனால் கடைசியாக என்ன வார்த்தை கூறினீர்கள்? இது நான் உன் அண்ணனாக கூறவில்லை, இந்நாட்டின் மன்னனாக இது அரச கட்டளை என்று உரைத்தீர்கள்.
கூறுகிறேன்.
அதனால் செய்து முடிக்கின்றேன் அண்ணா.
உன் கடமை என்னவோ அதை செய்து முடியப்பா.
ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும் தம்பி.
அண்ணா, அண்ணா, அண்ணா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா,
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.